இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல அள்ள அள்ள குறையாத செல்வத்தை பெற குபேர வழிபாடு இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேர பகவானுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் அவரை நினைவூட்டுவது என்னவோ அவர் கையில் வைத்திருக்கும் பணம் தான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமைகளில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகின்றோமோ அதே போல் வியாழக்கிழமைகளில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. குபேரர் செல்வத்தின் கடவுள் என்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமையில் குபேரனை எவ்வாறு வழிபடலாம்? வியாழக்கிழமை அன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே குபேர பூஜையின் போது கட்டாயம் நெல்லிக்காயை வைத்து வழிபட வேண்டும் என்பது சிறப்புக்குரியது. பிறகு அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ஏனென்றால் குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவலாகும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரனின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதே போல குபேர விளக்கு பூஜை வழிபாடு பத்தியும் தெரிஞ்சுக்கோங்க. குபேரருக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை அன்று இந்த விளக்கு பூஜையை நாம் செய்ய வேண்டும். குபேர விளக்க வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில மற்றும் சரவணா ஸ்டோர்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. பிறகு அந்த குபேர விளக்கை மனை அல்லது தட்டுல வச்சு மஞ்சள் குங்குமத்தை வைங்கோ. குபேர விளக்கு வைத்து மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பு. பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்சு திரியும் பயன்படுத்தலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கை ஏற்றுங்கள். குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டுகள் சேர்த்துக் கொள்ளுங்கள். விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பண வரவை அதிகரிக்க செய்யும். குபேர விளக்கு ஏற்றிய பின் வீட்டின் நிலைவாசலில் குபேருக்கு உகந்த வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். ஏன் இந்த விளக்கை நிலைவாசலில் ஏற்ற வேண்டும்? செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டு வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்துக் கொண்டு விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் உங்கள் வீட்டு நிலை வாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும் என்று கூறி இந்த சிறப்பான அன்பை பதிவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.